அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அம்மா பாத். இன்றும் கூட நாம் காண இருப்பது மக்காவோடு சம்பந்தப்பட்ட ஒரு சட்டம் தான். அதாவது ஒவ்வொருக்கும் மீகாத்தை தாண்டி மக்காவுக்குள்ள போகக்கூடிய நேரத்தில் எல்லாம் கண்டிப்பா எஹ்ராம் கட்டிட்டு தான் போகணுமா என்பதாக ஒரு சட்டம். இதை விரிவான முறையில் விளக்கம் சொல்லக்கூடிய இடத்தில் நாம் எளிமையான முறையில் புரிந்து கொள்வதற்காண்டி ஒரு ஏழு பாயிண்டுகளாக நாம் புரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ், விரிவாக தெரிந்து கொள்வோம். அடிப்படையாக ஒரு செய்தியை நாம மனசில் கொள்ள வேண்டும். மக்கா மாநகரம் என்பது புனிதமானது. அங்கு தொழுகக்கூடிய ஒரு தொழுகை அப்படிங்கிறது ஒரு லட்சத்தை விட கூடுதல் நன்மையை வாங்கி தரக்கூடியது. எனவே அங்க இருக்கும்போது நேரத்தை சரியான முறையில பயன்படுத்தி கொள்ளணும். அதனால வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாம் நிறைய நேரங்கள் தவாஃபுக்காண்டி செலவழிக்கணும். அஞ்சு நேர தொழுகையை நம்ம ஜமாத்து தவறாம தொழுது கொள்ளணும். நோன்பு வைக்கிறது, சதக்கா, இது போன்ற எல்லா வகையிலும் நேரத்தை சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர சுத்தி பார்க்க போறோம் அல்லது பர்ச்சேசிங்காண்டி போறோம் என்பதாக நாம் நேரத்தை வீணடித்து கொண்டு ஒரு வக்து தொழுகையை நாம மிஸ் பண்ணிட்டா கூட, தவற விட்டுட்டாலும் கூட ஒரு லட்சம் வக்தை நம்ம மிஸ் பண்ண மாதிரி, தவற விட்ட மாதிரி ஒரு பெரிய பேர் இழப்பு. அதனால நம்ம கவனத்துல இருக்கணும். அங்க இருக்கும்போது சரியான முறையில நம்மளுடைய நேரங்களை பயன்படுத்தி கொள்ளணும் என்பதில் கவனம் தேவை. சரி, நம்ம சொன்ன அந்த ஏழு பாயிண்ட்ல முதல் பாயிண்ட் அப்படிங்கிறது, ஒருத்தவங்க மக்கால இருந்து ஜித்தாவுக்கு வராங்க, யாரையும் சந்திப்பதற்காக வேண்டியோ அல்லது ஏதாவது பர்ச்சேசிங் ஏதோ வாங்குறதுக்காண்டி வராங்க என்று சொன்னால், திருப்பி மக்கா போகும்பொழுது இவங்க எஹ்ராமோட போகணுமா அல்லது சும்மா போயிடலாமா என்பதாக கேள்வி. சும்மாவே போயிடலாம், எஹ்ராம்லாம் தேவையில்லை. காரணம், மக்காங்கிறது ஜித்தாவோட ஒட்டின உள்ளதான், ஜித்தாங்கிறது மக்காவுக்கு பக்கத்துல உள்ளதான், மீகாத்தெல்லாம் தொடவே இல்லை. எனவே சும்மாவே திருப்பி போயிடலாம் என்பது. இரண்டாவதாக, ஒருத்தவங்க மக்காவுக்குள்ள இறங்கணுங்கிற நோக்கமே கிடையாது. அவங்க வரக்கூடிய வாகனம் அது ரியாது அல்லது மதீனா போன்ற ஊர்ல இருந்து ஜித்தா போன்ற ஒரு ஊருக்கு வராங்க. வரக்கூடிய வாகனம் வாகனம் மக்காவை கடந்து வருது என்று இருந்தால் அவங்க எஹ்ராம் கட்டணும் தேவையில்லை, சும்மாவே நேரா ஜித்தாவுக்குள்ள வந்துடலாம் அந்த வாகனத்துல. மூன்றாவதாக, ஒருத்தவங்க இந்த மீகாத்துக்கும் மக்காவுக்கும் அடிக்கடி போயிட்டு வரணும், இங்கிருந்து அங்க போகணும், அங்கிருந்து இங்க வரணும் என்பதாக தேவை உள்ளவர்கள், உதாரணமா டிரைவர்கள் இருக்கிறாங்க அல்லது கம்பெனி வேலைக்காண்டி போயிட்டு அடிக்கடி வர வேண்டிய தேவைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க எஹ்ராம் கட்டவே தேவையில்லை, சும்மாவே போயிட்டு வந்துடலாம். அது மீகாத்து போனாலும் கூட சும்மாவே வந்துடலாம் என்பது செய்தி. இதுல எல்லாமே ஷாஃபி ஹனஃபி எல்லாமே ஒரே செய்தி தான், மேல சொன்ன அந்த மூணு பாயிண்ட்லையும். நான்காவதாக ஒரு செய்தி, இந்த மாதிரி மீகாத்தை தொடுறாங்க, அது அவங்க ரியாது தம்மாம் போன்ற ஊர்ல இருந்து வராங்க அல்லது வெளிநாட்டுல இருந்தோ உள்நாட்டுல இருந்தோ பிளைட் மூலமா வராங்க, இவங்க எல்லாம் மீகாத்தை தாண்டி தான் வருவாங்க. அல்லது மக்கால வசிக்கக்கூடியவங்க அல்லது மக்கால ஹஜ்ஜுக்கோ உம்ராக்கோ வந்தவர்கள் தாயிஃபு போறாங்க சுத்தி பார்க்கறதுக்காண்டி, தாயிஃபுல மீகாத்துங்கிறது இருக்குது. இந்த மாதிரி உள்ளவர்கள்லாம் இப்ப மீகாத்தை தொட்டுறாங்கல்ல, மீண்டும் அவங்க மக்காவுக்குள்ள போகக்கூடிய நேரத்துல அவங்க ஹஜ்ஜு அல்லது உம்ரா செய்யணும் என்ற நோக்கம் இருந்தால், என்ற திட்டம் இருந்தால் கண்டிப்பா அவங்க இந்த மீகாத்தை கடந்து போகும்போது எஹ்ராமோட தான் போகணும், எஹ்ராம் இல்லாம போகக்கூடாது என்பது ஷாஃபி ஹனஃபி எல்லா மதுஹப்லையும் இப்படிதான் சட்டம். நான்கு பாயிண்ட் ஆச்சு.
அஞ்சாவதா உள்ளது, இந்த மாதிரி மீகாத்தை கடக்க போறாங்க, கடக்கக்கூடிய இடத்துல அவங்களுடைய நோக்கம் அங்க மக்காவில் இருக்கக்கூடிய யாரையும் சந்திக்கணும் அல்லது கம்பெனி வேலை இந்த மாதிரி வேலையா போறாங்க, ஹஜ் உம்ரா நோக்கமே கிடையாது. இந்த மாதிரி போகக்கூடியவங்களும் கண்டிப்பா எஹ்ராம் கட்டி ஆகணுமா அல்லது சும்மாவே போயிடலாமா என்பதாக கேள்வி. இந்த கேள்வியில இரண்டு வகையான பதில். ஒன்று, ஷாஃபி மதாப்ல சொல்லுவாங்க, சரியான அபிப்பிராயம் அதுல உள்ளதுல அவங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் அவருக்கு ஹஜ் உம்ரா நோக்கம் இல்லை என்று சொன்னால் சும்மாவே போய்க்கலாம், அவங்க ஹஜ் உம்ராவோ எந்த வகையில அவங்க எஹ்ராம் கட்டணும் தேவையில்லை, சும்மா மக்காவுக்குள்ள போயிடலாம் என்பதாக சொல்லுவாங்க. ஆனா ஹனஃபி மதாப்ல சொல்லுவாங்க, காரணம் என்னவாக இருந்தாலும், யாரையும் சந்திக்க போறோம் அல்லது வேற ஒரு கம்பெனி வேலையா போறோம், என்னவா இருந்தாலும் மக்க மாநகரம் அந்த புனிதமான ஏரியாவில் கால் பதிப்பதா இருந்தால் கண்டிப்பா எஹ்ராமோட தான் வரணும் என்பது ஹனஃபி மத்ஹபினுடைய சட்டம். ரெண்டு பேர் சொல்றதுக்கும் ஆதாரங்கள் உண்டு. அதில் ஒரு சில உதாரணங்களை மட்டும் பார்ப்போம். அந்த ஆதாரங்களில் சஹி முஸ்லிம்ல பாடம் இப்படியே உண்டு, எஹ்ராம் இல்லாமல் மக்கா மாநகரம் நுழைவுதல் என்பதாக ஒரு பாடம். அதில் இடம்பெறக்கூடிய பல ஹதீஸ்ல ஒரு ஹதீஸ், தஹல மக்கத்த, நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவில் நுழைஞ்சாங்க, யௌம ஃபத்ஹி மக்கத்த, மக்காவுடைய வெற்றியினுடைய நாளில் மக்காவுக்குள்ள நுழைஞ்சாங்க. வலைஹி மிக்ஃபருன், நபி ஸல்லல்லாஹு தலையில ஒரு மலைப்பு இருந்துச்சு, ஒரு இரும்பு கவசம், இரும்பு தொப்பி போட்டிருந்தாங்க என்பதாக ஒரு ஹதீஸ்லையும், வேற ஹதீஸ்ல வாலைஹி இமாமத்துன் சௌதாஉ, கருத்த நிலை நிறத்தில் உள்ள ஒரு தலப்பா கட்டிட்டு வந்தாங்க என்பதாக ஹதீஸ் பார்க்கிறோம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் யாராமல் இருக்கும்போது தலையை மறைக்க கூடாது இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை மறைச்சுக்கிட்டுலாம் வராங்க, எனவே எஹ்ராம் இல்லைன்னு தெரியுது. அது மட்டும் இல்லாம தெளிவாவே அதுல வருது பிகைர் எஹ்ராம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. எஹ்ராம் இல்லாமல் வந்தார்கள் என்ற வார்த்தையும் கூட தெளிவான முறையிலையும் கூட அதுல சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வரக்கூடிய நேரத்துல வெற்றி காண்டு வரக்கூடியதில் எஹ்ராம் இல்லாம வந்தாங்க. எனவே நாமும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவைக்கு போனால் எஹ்ராம் இல்லாம போகலாம் என்பதாக இது ஒரு ஆதாரமாக காட்டுறாங்க. அடுத்தது இன்னொரு ஹதீஸையும் காட்டுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீகாத் என்பதாக ஒரு நாலஞ்சு இடங்களை குறிப்பிடுவாங்க. துல் ஹுலைஃபா, கர்னல் மனாசில், யலம்லம், இந்த மாதிரி அந்த மீகாத்துகளை கடந்து வரக்கூடிய இடத்தில் அங்க இருக்கக்கூடிய மக்களும் அந்த வழியா யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு அதுதான் மீகாத், அங்க எஹ்ராம் கட்டணும். மிம்மன் அராதல் ஹஜ்ஜ உம்ரத்தை, ஹஜ்ஜோ உம்ராவோ உத்தேசம் இருந்தால், எண்ணம் இருந்தால், திட்டம் இருந்தால் இங்க எஹ்ராம் கட்டணும், இதுதான் மீகாத்துன்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்? யாருக்கு ஹஜ் உம்ராங்கிற எண்ணம் இல்லையோ திட்டம் இல்லையோ அவங்களுக்கு இது மீகாத்தெல்லாம் கிடையாது என்பதாக நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே இவங்க யாரையும் சந்திக்க போறாங்க, வேற வேலையா போறாங்கன்னா மீகாத்துல எஹ்ராம் கட்டுற பேச்சே வராது என்பதா இதையும் ஆதாரமாக காட்டுறாங்க ஷாஃபி மதாப்ல. ஹனஃபி மதாப்ல அவங்க ஆதாரமா காட்டுவாங்க ஒரே ஹதீஸ் தான். அந்த ஒரு ஹதீஸ் ரெண்டு வகையா வந்திருக்கின்றது. மர்ஃபுவாக, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாகவும் வருகின்றது, அது கொஞ்சம் தரத்துல குறைஞ்சிருக்கும். அதே ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொன்னதாகவும் வருகின்றது, அது தரத்துல உயர்ந்ததா இருக்கிறது. அதுல வரக்கூடிய ஹதீஸ் லா யதுகுலு அஹதுன் மக்கத இல்லா முஹரிமன் வஃபி ரிவாயத்தின் பிகைரி இஹ்ராமின்.
வரக்கூடிய அந்த நபிசா.
ஹதீஸ், மக்கா நுழைவதாக இருந்தால் இஹ்ராம் இல்லாம நுழையவே கூடாது, கண்டிப்பா இஹ்ராமோட தான் வரணும் என்பதாக இந்த ஹதீஸ். உள்ள சும்மா நுழைவது தடை செய்துன்னு பார்க்கணும். இதுல ஒரு வார்த்தை கூட சேர்தலா சேர்த்து வந்திருக்கும், இல்லல் ஹத்தாபீன, யார அடிக்கடி வந்து போகணும் என்ற சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ, ஒரு டிரைவரா இருக்கிறாங்க அல்லது இங்க உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொருக்கும் இங்க இருந்து மீகாத்துக்கு போகணும் வரணும் என்ற சூழல் இருந்தால் இவர்களுக்கு எஹ்ராம்ங்கிறது கட்டாயம் கிடையாது என்ற செய்தி கூட இதில் இடம்பெறுகின்றது. ஆக இந்த ஆதாரங்களை முன்வைத்துக் கொண்டுதான் அந்த ரெண்டு வகையான அபிப்பிராயங்கள் வந்திருக்கிறதுன்னு பார்க்கிறோம். ஏழாவதாக, ஒருத்தவங்க எஹ்ராம் இல்லாம மக்காவுக்குள்ள வந்துட்டாங்க. அந்த மாதிரி வந்துட்டாங்கன்னா இதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்யணுமா தேவையில்லை என்பதாக ஒரு கேள்வி. ஷாஃபி மதாப்ல சொல்லுவாங்க சரியான அபிப்பிராயம், அப்படிலாம் ஒண்ணும் கட்டாயம் கிடையாது. காரணம் அவருக்கு வந்து எஹ்ராமே கடமை இல்லையே, பின்ன என்ன அவருக்கு தவற விட்டதுக்காண்டி கடமைன்னு வரப்போகுது, அதனால அவரு எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை அப்படின்றவாங்க. ஆனா ஷாஃபி ஹனபி மதாப்ல சொல்லுவாங்க, அவருக்கு எஹ்ராமோட தானே வந்தாகணுங்கிற கட்டாய சட்டம், இப்ப எஹ்ராம் இல்லாம வந்ததுனால கண்டிப்பா ஒரு தமு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தம் என்று சொன்னால் ஒரு ஆடு அறுத்து கொடுக்கணும், அல்லது ஒட்டகம் அல்லது மாடுல ஏழுல ஒரு பகுதி வந்து பங்கு சேர்ந்து கொடுக்கணுமே தவிர இந்த தமுக்கு பகரமா ஆட்டுக்கு பகரமாட்ட நோன்பு வைப்பதோ சதக்கா செய்வதோ பத்தாது. அது ஆடுதான் கொடுக்கணும். அந்த ஆடு கண்டிப்பா மக்கால தான் கொடுக்கணும், மதீனாவிலேயோ இந்தியாவிலேயோ கொடுத்தா கணக்குல வராது என்பதாக சொல்லுவாங்க. திரும்ப ஒரு கவாவும் கூட செய்யணும். ஏற்கனவே எஹ்ராம் கெட்டாம வந்ததுனால இப்போ ஒரு உம்ரா அவர் மேல கடமையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நம்ம மஸ்ஜித் ஆயிஷா போய் கட்டிட்டு வந்தாலும் கூட அது போதும். ஆக மொத்தத்துல ஒரு ஆடு கொடுத்தாகணுங்கிறது கட்டாய சட்டம் சொல்லுவாங்க. சுருக்கத்துல பார்த்த செய்திகள் நம்ம மீக்காத்தை கடந்து போகக்கூடிய நேரத்துல ஒவ்வொருக்கும் எஹ்ராம் கட்டணுமா வேண்டாமா என்று கேட்டால் ஆம் என்பதாக ஹனஃபி மதாப்ல சொல்லுவாங்க. ஷாஃபி மதாப்ல அப்படியெல்லாம் கட்டாயம் கிடையாது, ஏதாச்சும் வேலைக்காண்டி போறோம்னா எஹ்ராம் எல்லாமே போய்க்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கூட பேணுதல் எஹ்ராமோட போறது நல்லதுன்னு பார்ப்போம். மேல சொன்ன அந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அல்லாஹ் நமக்கு நல்ல மல்கான நசீபை தருவானாக, அதை கபூலாம ஆக்கி வைப்பானாக.